அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் தொடங்குகின்றேன். وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَى لَن نُّؤْمِنَ لَكَ حَتَّىٰ نَرَى اللَّهَ جَهْرَةً فَأَخَذَتْكُمُ الصَّاعِقَةُ وَأَنْتُمْ تَنْظُرُونَ. இன்னும் இதையே நீங்கள் நினைவு கூறுங்கள். நீங்கள் மூசாவே, நாங்கள் அல்லாஹ்வை கண்கூடாக காணும் வரை உம்மீது நம்பிக்கை கொள்ள மாட்டோம் என்று கூறினீர்கள். அப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே உங்களை ஒரு இடி முழக்கம் பற்றி கொண்டது. மூசா நபி அவர்கள் தங்களுடைய சமூகத்தாரிலிருந்து 70 பேர் தேர்ந்தெடுக்கிறார்கள். அந்த 70 பேரும் அல்லாஹ்வை நேரடியாக கண்ணால் பார்க்க வேண்டும் என்று சொல்லி போராடி கொண்டிருந்தவர்கள். அவர்கள் 70 பேரையும் அழைத்து கொண்டு தூர்சினா மலைக்கு வருகிறார்கள். தூர்சினா மலைக்கு வந்த பிறகு அங்கே அல்லாட்ட மன்றாடுறாங்க, அல்லாஹ் நாங்கள் எங்கள் கண்களால் உன்னை பாத்திரணும் அப்படின்னு. மூசா நபி அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டவர்கள். அவங்க கேட்ட பொழுதே அல்லாஹ் கண்ணால் காண்கிற ஆற்றலை மனிதனுக்கு தன்னை கண்ணால் பார்க்குறத தடை செய்திருக்கிறான். மூசா நபிக்கே அது தடையாக இருக்கிற போது இந்த 70 பேர் எப்படி பார்க்க முடியும்? இப்போ பார்க்க முடியலை. ஆனாலும் அவர்கள் அதை எதிர்த்து போராடி கொண்டிருந்த போது திடீரென்று அல்லாஹ் கோபம் கொண்டு ஒரு சத்தத்தை, பெரும் சத்தத்தை இறக்குகிறான். இடிச்சத்தம். அவ்வளோ கடுமையான சத்தம் வரும்போது உடனே நெருப்பால் அவர்கள் அங்கே எரிக்கப்படுகிறார்கள். இதில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் நெருப்பு என்று சுட்டுதலில் வருது அந்த தண்டனை. இப்போ இந்த இடிச்சத்தம், இடி வந்த உடனே என்ன வரும்? மின்னல் வரும். மின்னல் வந்த உடனே என்ன வரும்? அந்த மின்னலுடைய ஆற்றல் என்ன? மின்சார ஆற்றல். மின்சாரம் பாஞ்சா என்னாகும்? அதுதான் அங்கே நடந்திருக்கிறது என்று மார்க்கறிஞர்கள் சொல்கிறார்கள். அப்படி என்றால் மூசா நபி அவர்கள் இதை பார்த்துட்டு கலங்கி போய் இருந்த முக்கியமானவங்களையெல்லாம் 70 பேரை நீ அழிச்சிட்ட அப்படின்னா எங்களை அழிக்கணும்னு முடிவு பண்ணான், அறிவற்ற சமூகத்தை அழிக்கணும்னு முடிவு பண்ணால் எங்களை எல்லாரும் எப்பயோ அழிச்சிருக்கலாமே, என்னையும் சேர்த்து. இது இந்த ஆயத்து தரக்கூடிய செய்தி. அவர்களை அல்லாஹ் எப்படி உயிர்ப்பித்தான்ங்கிறது அடுத்த வசனம் பேசுகிறது. ஆனால் இன்றைக்கும் அல்லாஹ்வை கண்ணில் பார்க்க முடியுமா என்று எவ்வளோ பேர் கேட்பார்கள். விதவண்டாவாதம் பேசக்கூடியவர்கள். மின்சாரத்தை மனிதனால் கண்ணால் பார்க்க முடியுமா? மனிதன் பயன்படுத்தக்கூடிய மின் ஆற்றல் அதை கண்ணால் பார்க்க முடியலைன்னா இறைவன் அத்தனையும் படைத்தானே, அப்படிப்பட்ட பேர் இறைவனை நம்மால் பார்க்க முடியாது கண்ணால் என்று இறைவன் சொல்கிறான். இன்ஷா அல்லாஹ் மரணத்திற்கு பிறகு சந்திப்போம்.